Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துட்டு வர வியூவர்ஸ், லைக் போட்டு ஷேர் பண்ணி கொடுக்குற நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பா ஒரு மிகப்பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறோம். ஸோ இன்னைக்கு Kollywood golmaal நிகழ்ச்சியில் நம்ம வந்து இப்போ நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கிறோம். இந்த Kollywood golmaal நிகழ்ச்சியில இன்னைக்கு கோலிவுட்ல என்ன விஷயம் வந்து ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது, என்ன டாபிக் ஹாட்டா டிஸ்கஸ் பண்ணப்படுது, என்ன விஷயம் அப்படி ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஜஸ்ட் ஒரு அலசலா வந்து நம்ம இந்த Kollywood golmaal ப்ரோக்ராமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ Kollywood golmaal ப்ரோக்ராம்குள்ள நம்ம போறோம். அண்டாக்கா கசம் அபுக்கா குக்கும் திறந்துடு சீசே. இன்னைக்கு கோலிவுட்ல என்ன விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாமா? எஸ், Kamalhassan சார் இவங்க வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி இப்போ வரைக்கும் அவங்க ஏற்று நடிக்காத கேரக்டர்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்க்குற அளவுக்கு தான் எல்லா கேரக்டர்ஸும் அவங்க பண்ணிட்டாங்க. ஆளினால் அதாவது ஆஹ் இந்த உலகத்துல உள்ள எல்லா நாடுகள்ல உள்ள நடிகர்கள்லாம் என்னென்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கறத நம்ம ஒரு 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 ஜஸ்ட் ஒரு ரேட்டிங், அதாவது நம்ம ஒரு கம்பேரிசன் வச்சு பார்த்தோம்னா இவங்க எல்லா கேரக்டரும் ஆல்மோஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஒரு தனி மனிதனா இருந்து எல்லாத்தையும் சாதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேம் தனக்குள்ள கொண்டவங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு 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 லெஜெண்ட்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாக்கு அவங்க கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்லக்கூடிய Kamalhassan சார் அவங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் உலகத்துல எந்த மூலையில சினிமா பத்தின ஒரு புது டெக்னாலஜி ஒண்ணு இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னா அதை எப்படியாவது அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் பார்த்துட்டு வந்து அவங்களுடைய படங்கள்ல வந்து கண்டிப்பா அது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தைரியமான ஒரு டேரான ஒரு ஒரு ஆக்டர். அவங்களை ஆக்டர்னு சொல்லலாமா, டிரெக்டர்னு சொல்லலாமா, கம்போசர்னு சொல்லலாமா, ப்ரொடியூசர்னு சொல்லலாமா, லிரிசிஸ்ட்னு சொல்லலாமா, எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு வெர்சடைல் பர்சன் அவங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ Kamalhassan சார் வந்து உங்க எல்லாத்துக்கும் தெரியும், bigg boss அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை வந்து ஒரு ஏழு சீசன் அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ எட்டாவது சீசன் வந்து வரப்போகுது. ஸோ இந்த எயித்து சீசன்ல அவங்க ஏன் வந்து கம்பேரவா இல்லை அப்படிங்கிற மாதிரி அது என்ன ரீசனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டாக் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் அந்த ப்ரோக்ராமோடைய ப்ரொடக்ஷன் யூனிட் பொதுவாக பார்த்தோம்னா இந்த ப்ரோக்ராம் வந்து இந்தியா ஃபுல்லா வந்து ஒவ்வொரு லாங்குவேஜஸ்லயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய லாங்குவேஜஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆஹ் அந்தந்த ஸ்டேட்ல உள்ள ஃப்ரண்ட்லைன் ஆக்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, முன்னணி நடிகர்கள், அவங்கள வந்து ஆஹ் இந்த ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்ல வந்து Kamalhassan சார் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏழு சீசன் அவங்க தான் பண்ணாங்க. இப்போ எயித்து சீசன்ல வந்து அவங்களுக்கு பதிலா விஜய் சேதுபதி வந்து அந்த ப்ரோக்ராமை எடுத்து பண்றதுக்கு வராங்க. சோ அதுக்கு என்ன ரீசனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இந்த எயித்து சீசனை Kamalhassan சார்ட்ட வந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல வேற சில நடிகர்கள்ட்டையும் வந்து நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ண மாதிரி Kamalhassan காதுக்கு சில விஷயங்கள் போயிடுறதாகவும் சொல்லப்படுகிறது. சோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஒரு காண்டுல நம்மளை விட்டுட்டு வேற ஆள எடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு காண்டுல அவங்களுக்கே உரிய ஸ்டைல்ல வந்து இல்ல நான் வேற ஒரு விஷயமா நான் வந்து அமெரிக்கா வரைக்கும் கிளம்புறேன், ஸோ அதனால இந்த சீசன்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஹம்பலா தன்மையா வெளியேறின மாதிரி வந்து தான் இப்போ செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிரபல திரை விமர்சகர் வந்து ஒரு சின்ன அவருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அஜித்குமார் தலை அப்படின்னு சொல்லி அவர் அவங்கள வந்து அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப கொண்டாடிட்டு வர்றாங்க இப்போ வரைக்கும். அவங்க படம் வந்துட்டாலே அந்த தியேட்டர் வந்து மாஸ் தான். அவங்க ஸ்கிரீன்ல வந்தாலே, அவங்க என்ட்ரி இருந்தாலே, அவங்க ஒரு நிமிஷம் வந்துட்டு போனாலும் அது ஃபுல்லா ரசி அவங்களோட ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து ஆடி தீர்த்து கொண்டாடிடுவாங்க. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய கிரேஸ் ஃபேன் பேக்கப் உள்ள அஜித்குமார் வந்து தன்னை தலைன்னு கூப்பிட வேண்டாம்னு சொல்லி அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதோட மட்டும் இல்லாம என்னை இனிமே எல்லாரும் ஏ கே அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க, அதாவது அஜித்குமாரை சுருக்கி ஏ கே அப்படின்னு வச்சிருக்கிறாங்க, என்னை அப்படி கூப்பிடுங்கன்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு இப்போ ரீசெண்டா பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஏகே ஏகே என்ன சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால உள்ள ஜெனரேஷன் கொஞ்சம் பின்னாடி பேக்கப் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அல்டிமேட் ஸ்டார் எல்லாம் இருந்தது, ஆசை நாயகன் அல்டிமேட் ஸ்டார் எல்லாம் இருந்தது. அப்புறம் தலை ரொம்ப வருஷமா அஜித்குமாருடைய புனை பேரா வந்து தமிழ் சினிமால இருந்தது. சோ இந்த அஜித்குமார் இப்போ வந்து right now he has been called he has been called as A K. So இந்த ஏகே அப்படின்னு அவர் பேரை மாத்துறதுக்கு காரணம் என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கிரிட்டிக் வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜித்குமாருக்கு வந்து அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ், அதாவது ஜாதகம் ஜோசியத்து மேல வந்து ஒரு மிகப்பெரிய ஈடுபாடும் நம்பிக்கையும் உண்டாம். இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ஆச்சரியமா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நம்ம கேட்டாலே கொஞ்சம் நமக்கு சர்ப்ரைஸா இருக்கு. என்ன இந்த மனுஷன் ஆஹ் பிரியாணி கின்றாரு, பைக் பிரியாணி கின்றாரு, பைக் ரேஸ் போறாரு, கார் ரேஸ் போறாரு, ஃபேமிலியோட திடீர்னு வெளில போயிடுறாரு, உலகம்லாம் டூர் அடிக்கலாம்னு போறாரு. ஸோ அவர் ஆக்டிங் மட்டும் இல்லாம அவர் ஒரு வெர்சடைல் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். அவரே ப்ரெடிக்ட் பண்ணுவாராம், அவரே அந்த கணிப்பாராம். ஸோ இப்படி அவரு கணிச்ச ஒரு விஷயத்துல தன்னோட பேரை ஏகே அப்படின்னு வச்சுக்கிட்டா அது அவரோட கரியருக்கு ஒரு பூஸ்டப்பா மாறும்னு சொல்லி நினைச்சதுனால தான் அவரோட ஃபேன்ஸ் கிட்ட வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. பட் அந்த ஏகே அப்படின்னு அவங்க அவங்க பேரை சுருக்கிக்கிட்டதுக்கான காரணமா வந்து இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு பிரபல சினிமா கிரிட்டிக் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்கிற ஒரு நியூஸ் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ Kollywood golmaal நிகழ்ச்சியில வியூவர்ஸ் உங்க எல்லாருக்கும் இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை ரெகுலரா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.